எவ்வளோ நேரத்தில் கறப்பீங்க சார்?
அரை கிலோ 5 நிமிஷம் தான்.
அரை மணி நேரத்தில் கறந்துருவீங்களா?
எதுங்க பூரா மாட்டேங்களா?
ஆமாங்க சார்.
பூரா மாடு
ஒரு மணி நேரம் ஆயிரும் இல்லைங்களா?
ஒரு மணி நேரம் ஆகும்.
ஒரு மணி நேரம் ஆயிரும் இல்லைங்களா?
கையிலேயே தான் மிஷின் கறவை இல்லைங்களா எங்களுது இல்லை.
அதனால் கொஞ்சம் லேட் ஆகும் இல்லைங்களா சார்?
கையில் கறக்கிறது எங்களுக்கு சுத்தம், மிஷின் ஆகுதுங்க.
அதாகாது இல்லைங்களா சார்? நம்ம இன்னைக்கு வந்திருக்கக்கூடிய இடம் பார்த்தீங்கன்னா
10 மாடுங்க. அல்ல பண்ணை ஆட்டு பண்ணையும் இருக்குதுங்க. ஆடு 50 இருக்குது. மாட்டு பண்ணை வந்து சம்பளத்துக்கு போயிட்டு இருந்தோங்க. கூலிக்கு பால் கறந்துட்டு இருந்தோம். அப்புறம் சொந்தமாக இது பண்ணலாம்னு சொல்லி ஆரம்பித்தது. வீட்டு சப்பளைக்கு ஆரம்பித்து லிட்டர் 60 ரூபாயின்னு ஊற்றிட்டு இருக்கிறேங்க. 60 லிட்டருங்க. கறவை மாடு 8 மாடு இருக்குது. அப்புறம் Jersey தானே, மாட்டுங்கண்ணே தானே, நான் வாங்கலை இல்லைங்க. ஆட்டு பண்ணை ஆரம்பித்து அப்புறம் தொட்டு பரவாயில்லைங்க. இதே செலவுக்கு அப்படியே அன்னைக்கு அன்னாடு வரும். டெய்லி 5 ரூபா 6 ரூபாய்க்கு ஊற்றிடுவோம். மாதம் எல்லாம் போக ஒரு 20-25 ரூபாய்க்கு தான் நிற்கும்.
செலவெல்லாம்
சம்பளம் இருக்குங்க. மக்காச்சோளம், வைக்க புல்லு, மசால் புல்லு, இதுதான் எங்கள் ஐட்டம் போடுறது.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ
சில பக்கம் என்னென்னவோ போடுறாங்க, அதெல்லாம் எல்லாம் கிடையாது. கலப்படத்தை புண்ணாக்கு, மக்கா மாவு, தவிடு. நான் காளையை வச்சுக்கிறோம். 4 வருஷம் ஆச்சுங்க. எங்களுதெல்லாம் காளைக்கே தான். 4 மாதம் 5 மாதம் தானே நல்லா கறக்கு.
ஆ
இந்த 60 நாள் தான் கேப்பு.
ஆ
7 ஈத்து 8 ஈத்து வச்சு கறந்து சென்னையில் தான் கொடுப்போம். ஒரு மாடு விற்று 70,000க்கு விற்று கையிலேயே தானே. ஒரு லிட்டருக்கு 20 ரூபா போயிடும்.
ஆ
ஆட்டுக்கறி வந்து அண்ணன் தான் வெட்டுறாங்க, நான் வெட்டுறது. வாரமாக 5000 வச்சு முட்டை இந்த மாட்டுகளுக்கு 60 ரூபாய்க்கு ஊற்றில உங்களுக்கு பால் அறமாக தண்ணி ஏட்டல் ஊற்றக்கூடாதுங்க.
ஆ ஆ ஆ
பால் வந்து கெட்டியே இருக்குது. தட்டு வந்து 20 ரூபா.
ஆ
இதில் என்னென்னவோ போடுறாங்க, அதெல்லாம் நம்மளுக்கு ஆகாது. அவனவர் இஷ்டப்படி தான் ஆரம்பிக்க முடியும். திடீர்னு இப்போ நான் சொல்கிற மாதிரி மாடுகளை வாங்க மாட்டாங்க. திடீர்னு ஒரு லட்சத்துக்கு மாடு வாங்குறாங்க, அதெல்லாம் கட்டுப்படி ஆகாது. நான் அனுபவம் வந்துங்க அவனவனும் பிரியப்பட்டு இதில் ஆர்வம் பண்ணி பண்ணணும். சில பேர் புதுசாக பண்ணி புதுசாக பண்ணையவே காலி பண்ணுற வழி முகிறாங்க. அவசரப்பட்டு முடிவு எடுக்கிறது வந்து தவறு, லாபம் வராதுங்க.
வாகராயம்பாளையம் அப்படிங்கிற ஒரு இடத்தை நோக்கி தான் வந்திருக்கோங்க. இங்கே வந்து மாட்டுப்பண்ணை வந்து ஒரு அண்ணா வந்து பல வருடங்களாக வச்சு நடத்திட்டு இருக்காரு. சிறு அளவில் வச்சிருக்கக்கூடிய இந்த மாட்டுப்பண்ணையில் எவ்வளோ மாடுகள் இருக்குது, அவர் எப்போ ஆரம்பிச்சாரு அப்படிங்கிற ஒரு தகவலை வந்து நம்ம கிளியராக கேட்டு தெரிஞ்சுக்கலாம். அண்ணா வணக்கண்ணா.
வணக்கம். வணக்கம்.
அவங்க பேருங்க?
பழனிசாமி.
எத்தனை மாடுகள் வச்சுருக்கீங்க?
10 மாடுங்க.
10 மாடு வச்சுருக்கீங்க.
10.
பால் ஊற்றுறோம் தொழில தான் நீங்கள் பண்ணிட்டு இருக்கீங்க இல்லைங்களா?
ஆமாம். அல்ல பண்ணை ஆட்டு பண்ணையும் இருக்குதுங்க.
ஆட்டு பண்ணையும் வச்சுருக்கிறீங்க.
ஆமாங்க.
ஆடுகள் எத்தனை வச்சுருக்கீங்க?
ஆடு 50 இருக்குது.
வெள்ளாடு, வெள்ளாடு, செம்பிளி ஆடு எல்லாம் மிக்சிங் ஆடி பண்ணிட்டு இருக்கிறீங்க.
செம்பளி ஆடு, செம்பளி எல்லாம்.
சரி, இந்த மாட்டு பண்ண ஆரம்பிக்கணுங்கிற அந்த ஆர்வம் எப்படி ஏற்பட்டுச்சுங்க?
மாட்டு பண்ணை வந்து சம்பளத்துக்கு போயிட்டு இருந்தோங்க.
ஆ
கூலிக்கு பால் கறந்துட்டு இருந்தோம்.
ஆ
அப்புறம் சொந்தமாக இது பண்ணலாம்னு சொல்லி ஆரம்பித்தது.
ம்
வீட்டு சப்பளைக்கு ஆரம்பித்து லிட்டர் 60 ரூபாயின்னு ஊற்றிட்டு இருக்கிறோங்க.
ஒரு லிட்டர் 60 ரூபாய்க்கு ஊற்றுறீங்க.
ஆமாங்க, நாங்கள் 60 ரூபாய்க்கு ஊற்றுறோம்.
பரவாயில்லைங்கண்ணா. அதாவது வெளியெல்லாம் சொசைட்டிக்கெல்லாம் ஊற்றுனா 35லேருந்து 40 ரூபாக்குள்ள அதுக்கும் போயிடும்.
சொசைட்டி மிச்ச பால் சொசைட்டி போயிடும்.
இப்போ எவ்வளோ லிட்டர் பால் வந்து ஒரு நாளைக்கு நீங்கள் கறக்குறீங்க?
60 லிட்டருங்க.
காலையில் 60, மாலை 60ங்களா?
60.
120 லிட்டரு.
ஆமாம்.
எத்தனை மாடுகள் கறவை மாடுங்களைங்க?
கறவை மாடு 8 மாடு இருக்குதுங்க.
8 மாடு.
ம்.
ஓகே. என்ன இன மாடுகள் வச்சுருக்கீங்க?
ஒரு Jersey தாங்க.
Jersey தான்.
ம்.
எங்கே வாங்குனீங்கண்ணா நீங்கள்?
மாட்டுங்கண்ணா தானே, நான் வாங்கலை இல்லைங்க.
உங்களோட மாடையே நீங்கள் இனவிருத்தி பண்ணியிருக்கீங்க?
மாடு ஆமாம், வாங்கலை இல்லைங்க.
வாங்கலை இல்லை.
வாங்கலை.
ஓகே. இப்போ இந்த மாட்டுப்பண்ணை வந்து எல்லாருமே ஆரம்பிச்சிட முடியாது.
சரி.
அதில் நெளிவு சுழிவுகள் நிறைய இருக்குது.
ஆமாம் ஆமாம்
உங்கள் குலத்தொழிலே இந்த பால் ஊற்றும் தொழில் தானுங்களா?
ஆமாம்.
யார் ஆரம்பிச்சதுங்க ஃபஸ்ட்டு?
எங்கள் ஐயன் பார்த்தா ஆரம்பித்தது.
ஐயா ஆரம்பிச்சதுங்க. அங்கிருந்து அப்படியே தொன்று தொட்டு நீங்கள் வந்திருக்கீங்க.
ஆ.
சரி, நான் நிறைய பேசிகிட்டே இருக்கேன். நீங்கள் உங்கள் மாட்டு பண்ணையை பற்றி நீங்களே கொஞ்ச நேரம் பேசுங்களேன்.
நான் எடுத்து பேசுகிறது இப்போ மாட்டு பண்ணை ஆரம்பித்தா அப்போ தொட்டு பரவாயில்லைங்க. இதே செலவுக்கு அப்படியே அன்னைக்கு அன்னாடு வருமானம் ஆகிட்டு இருக்குதுன்னு.
ஓகே. இப்போ நீங்கள் சொன்னதை வச்சு நான் சொல்கிறேன்.
சரி
120 லிட்டர் நீங்கள் வந்து பால் வந்து கறந்து ஊற்றுறீங்க அப்படின்னா ஒரு 100 லிட்டர் நீங்கள் வீடுகளுக்கு ஊற்றுனாலே ஒரு நாளைக்கு எவ்வளோ ரூபாய் வரைக்கும் நிற்கிதுங்க?
சரி. 100 லிட்டர் ஒரு 6 ரூபாய்க்கு ஊற்றிடுவோம். டெய்லி 5 ரூபா 6 ரூபாய்க்கு ஊற்றிடுவோம்.
ஓ, 6000 ரூபா வரைக்கும் உங்களுக்கு வருமானம் இருக்குது.
ஆமாம் ஆமாம்.
மாதம் எவ்வளோ நிற்கிதுங்க?
மாதம் எல்லாம் போக ஒரு 20-25 ரூபாய்க்கு தான் நிற்கும்.
20-25,000 ரூபா செலவெல்லாம் உங்களுக்கு வெளியே போய் வேலை செய்கிறதுக்கு இது சம்பளம் இருக்குது.
ஆமாம். சம்பளம் இருக்குங்க. ஒரு ஆள் சம்பளம் எனக்கு சம்பளம் பரவாயில்ல.
ஓகே. இப்போ இந்த மாடுகளுக்கு வந்து என்னென்ன மாதிரி தீவனங்கள் நீங்கள் கொடுத்துட்ருக்கீங்க?
மக்காச்சோளம், வைக்கப்புல், மசால் புல், இதுதான் எங்கள் ஐட்டம் போடுறது.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ.
சில பக்கம் என்னென்னவோ போடுறாங்க, அதெல்லாம் எல்லாம் கிடையாது. கலப்படம் தேவணும். புண்ணாக்கு, மக்கா மாவு, தவிடு, இதுதான்.
இப்போது சினை பிடிக்குது பார்த்தீங்களா?
ஆமாம்
மாட்டுக்கு வந்து நீங்கள் ஊசி போடுவீங்க தெரியுங்களாண்ணா?
ஆமாம்
வெளியிருந்து நீங்கள் மருத்துவர்கள் வந்து அந்த ஊசி போட்டு தான் சினை பிடிக்கும்.
ஆமாம். நான் காளையை வச்சுக்கிறோம், சொந்த காளையை.
புல்லு உங்களுக்கு பார்த்து நான் பெருசாக இருக்குது. எத்தனை வருஷங்க அந்த காளைக்கு?
எங்கள் 4 வருஷம் ஆச்சுங்க.
4 வருஷம்.
4 வருஷம்.
இப்போ இனவிருத்திக்கு நீங்கள் காளை வச்சுருக்கிறீங்க.
ஆமாம். அத்தன் கண்ணா தானே, அது கறக்கணும் கண்ணா தான் வச்சுக்கிறோங்க.
ஓகே. ஓ, இப்போது இது வரைக்கும் நான் கேட்காத ஒரு சந்தேகத்தை உங்ககிட்ட கேட்டுக்கிறேன்.
சரி.
இப்போ மாடுகளுக்கும் பார்த்தீங்கன்னா இந்த மாதவிடாயில் இருக்குங்களா மாடுகளுக்கும்? இப்போ எந்த டைமில் வந்து இனவிருத்தி பண்ணால் கரெக்டாக?
3 மாதங்க. 3 மாதம் கழித்து போடணும்.
கரெக்டாக.
ஊசி போட்டால் சில மாடு பிடிக்கும். எங்களுதெல்லாம் காளைக்கே தான்.
காளைக்கு தான்.
காளை இது வந்து ஊசி போட்டு பிடிக்கவே இல்லை இந்த கேள்வி.
ஓகே.
நான் காளைக்கே தான்.
காளைக்கு தான். இப்போ காளை வந்து இனவிருத்திக்கு வந்து கரெக்டாக நீங்கள் பயன்படுத்திட்டு இருக்கீங்க. வெளியே நீங்கள் கொடுத்துட்ருக்கீங்களா?
வெளியே வந்தாங்கன்னா உப்பு போட்டுருவோம்.
அதுக்கு நீங்கள் சார்ஜ் பண்ணுவீங்க இல்லைங்களா?
ஆமாம்.
எவ்வளோ சார்ஜ் பண்ணுவீங்க?
300 ரூபா தாங்க.
300 ரூபா. ஓகே. ஒரு மாடு வந்து கன்று ஈன்றுச்சு, ஈன்ற உடனே அது வந்து எவ்வளோ மாதங்களுக்கு வந்து நல்லா பால் சுரக்கும்?
சரி சரி சரி. பால் வந்து சுரக்கிறது வந்து 4 மாதம் 5 மாதம் தானே நல்லா கறக்கு.
ஆ ஆ
அப்புறம் காளைக்கு போட்டாச்சுன்னா கம்மியாகி கொஞ்சம்.
ஆ. அப்படிங்களா?
7 மாதத்து வரைக்கும் கறக்கல.
ஆ, 7 மாதம் வரைக்கும் கறக்கும்.
நாங்கள் 7 மாதம் 2 60 நாள் தான் கேப்பு நாங்கள் விட்றது.
ஆ ஆ. 60 நாள் கேப் மட்டும்தான் நீங்கள் வந்து எந்த இதுவுமே இல்லை.
இதில் விடுவோம். இல்லை
மற்றபடி 10 மாதங்களும் மாடு கறவையாக தான் இருந்துகிட்டே இருக்குது.
பால் கறந்துட்டே இருக்கும்.
இப்போ ஒரு மாடு நீங்கள் வாங்குறீங்க அப்படின்னா அதனுடைய ஆயுட்காலம் எத்தனை ஆண்டுகள் இருக்குங்க?
ஆயில் காலம் நாங்கள் வந்து முழுசாக வந்து நாங்கள் வச்சது இல்லை.
ஆ
இப்போ நாங்கள் 7 ஈத்து 8 ஈத்து வச்சு கறந்தப்போ விற்று
ஆ.
7 ஈத்து 8 ஈத்துங்கிறது 7 கண்ணுக்குட்டி 8 கண்ணுக்குட்டி ஈன்றும்.
என்று. ஆமாம்
ஒரு கண்ணுக்குட்டி வந்து ஒரு மாடு வந்து ஈன்றதுன்னா ஒரு வருட காலங்களுக்கு அந்த பால் வந்து சுரந்துக்கிட்டே இருக்கும்.
ஆமாங்க,
ஓகே. அப்போ அந்த மாடு வந்து ஒரு 7-8 வருஷம் ஆனோன்னா நீங்கள் கொடுத்துட்றீங்க.
கொடுத்துட்றேங்க.
என்ன ரேட்டுக்கு நீங்கள் கொடுப்பீங்க?
நாங்கள் அதுவும் சென்னையில் தான் கொடுப்போங்க.
ஓ,
இப்போ ஒரு மாடு விற்று 70,000க்கு தான் விற்றோங்க.
எவ்வளோங்கண்ணா? 70,000.
70,000.
70,000. ஓகே. நீங்கள் அதை சொல்லி தான் கொடுப்பீங்க, சினையாக இருக்குது, நல்லா பால் ஆ ஆ.
கன்று போடுற பருவத்துக்கு தான் கொடுப்போங்க.
இப்போ நாட்டில் இப்போ நீங்கள் பிடிச்சி பார்த்து தான் நீங்கள் வாங்குவீங்க.
சரி. இல்லை, மாட்டை பிடிச்சி பார்க்குறதெல்லாம் கிடையாது.
ஆ ஆ, நீங்கள் பிடிச்சதுன்னா வாங்குவீங்க.
நம்மளுக்கு பிடிச்சா வாங்கிக்கல, இல்லைன்னு இல்லைன்னு இல்லைங்க.
ஓ, பால் கறக்கிறது எப்படி கறக்குறீங்கன்னா?
கையிலேயே தானே, மிஷினெல்லாம் ஆகாது.
நீங்கள் கையிலே கறந்த மிஷினெல்லாம் எதுவும் பயன்படுத்துறது? எங்கெங்க நீங்கள் பால் சப்ளை பண்ணுறீங்க?
வாரையும் தான்.
இங்கே ஊருக்குள்ளேயே தான்.
ஆமாம், வெளியெல்லாம் எங்கேயும் இல்லை.
ஓ, நார்மலாக வந்து ஒரு பால்காரங்க வந்து ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு ரேட்டு வந்து ஃபிக்ஸ் பண்ணுறாங்க. நீங்கள் ஒரே ரேட்டு தான் 60 ரூபா.
எங்களுது வந்து இதான் ஒரே ரேட்டு தாங்க, 60 ரூபா தான்.
வெளியெல்லாம் கறந்து ஊற்றுறது இல்லை, உங்கள் மாடுகள் மட்டும்தான்,
எங்கள் மாடு தான். அங்கே ஒன்று தான் கறக்கிறதுங்க, அப்புறம் எங்கேயும் இல்லை.
வேறு எங்கேயுமே இல்லை. ஓ ஓ. இப்போ சொசைட்டிக்கு ஊற்றுறது எவ்வளோ ரூபா நிற்கிதுங்க?
40 ரூபா வரைக்கும் வருங்க.
ஆ, அது கொஞ்சம் குறைவாக தான் வருது.
எங்களுது ரேட்டு வந்து 40 ரூபா வரும். ஆமாம், 20 ரூபா லிட்டருக்கு 20 ரூபா போயிடும்.
நீங்கள் அதான் நீங்கள் டைரெக்டாக கறந்து ஊற்றுறது தான் உங்களுக்கு லாபமாக இருக்குது.
ஆமாங்க.
எத்தனை ஆண்டுகளாக இந்த தொழில் பண்ணிகிட்ருக்கீங்க?
இது ஐயமான 15-20 வருஷமாக இருக்குங்க. நான் வந்து 10 வருஷம் ஆகுங்க.
நீங்கள் வேலைக்கு ஏதாவது போயிட்டு இருந்தீங்களா?
நாங்கள் தறி வச்சுக்கிற சொந்த தொழிலாக தாங்க எல்லாமே.
கிலோக்கு எத்தனை ரூபா போடுறீங்க ஆட்டுக்கறி?
என்னங்க ஆட்டுக்கறி வந்து அண்ணன் தான் வெட்டுறாங்க, நான் வெட்டுறது இல்லைங்க.
அதான் எவ்வளோ கிலோங்க? ஒரு கிலோக்கு இங்கே அந்த 600 ரூபா ஆடெல்லாம் இல்லை.
800 ரூபாய்ங்க. இல்லை இல்லைங்க.
வைக்கோல்லாம் வச்சுருக்கிறீங்களா?
ஆமாம்,
அது ரோல் வந்து என்ன ரேட்டு வருதுங்க?
320.
320. வெளியே வாங்கி தான் நீங்கள் கொடுத்துட்ருக்கிறீங்க.
ஆமாங்க.
பரவாயில்லைங்களாண்ணா. இதில் ஒரு மாதத்துக்கு வந்து ஒரு 25,000 ரூபா வரைக்கும் நிற்குதுன்னு சொன்னீங்க.
ம்.
ஆனால் நீங்கள் குறைவாக தான் சொல்லியிருக்கீங்கன்னு நான் நினைக்கிறேன்.
இல்லை, எங்களுக்கு இஷ்டம் மட்டும் அந்த அளவுக்கு போடுறோங்க.
எவ்வளோ இன்ஸ்ட்ருமெண்ட் போடுறீங்க?
மாதம் வாரம் வந்து 5,000 இஷ்டம் மட்டும் இந்த மாட்டுகளுக்கே.
என்னங்கண்ணா சொல்கிறீங்க?
ஆமாங்க.
ஓ
புண்ணாக்கு தவிடு போடுறது வந்து 5,000 இஷ்டம் மட்டும் ஆகுதுங்க.
ஆ
குறைவுங்கிறது இல்லை, எங்களுதெல்லாம் இஷ்டம் மட்டும் வச்சுங்க.
ஓ, பாலினுடைய தரம் நல்லா இருக்கும் இல்லைங்களா?
ஆமாம், 60 ரூபாய்க்கு ஊற்றில உங்களுக்கு பால் அரமாக தண்ணி ஏட்டல் ஊற்றக்கூடாதுங்க.
ஓ ஆ ஆ ஆ ஆ ஓ, சூப்பர் நேப்பியர்லாம் எங்கே வாங்குறீங்க?
பால் வந்து கெட்டியே இருக்கும். இல்லைங்க, கொண்டு வந்து போட்டுருவாங்க.
சூப்பர் நேப்பியர்லாம் உங்களுது இருக்குங்களா?
எங்களுதுலையும் கொண்டு வருவாங்க, அதான் கொண்டு வருவாங்க.
மக்காச்சோளம் அது வெளியே என்ன என்ன லோடுக்கு என்ன ரேட்டுக்கு வாங்குறீங்க?
கத்தனை 5 தட்டு வந்து 20 ரூபா.
5 தட்டு 20 ரூபா. ஓ, அது கட்டுப்படி ஆகுதுங்களா வெளியே வாங்கி கொடுக்குறது?
வெள்ளி வாங்கி ஏதோ ஆட்டுக்கு தான் போகிறோம். மாட்டுக்கு ஒரே வேலை தாங்க.
அது கம்மி தான். ஓகே. இப்போ மாட்டுக்கு போடுறது வந்து என்னென்ன மாதிரி இது கொடுத்துட்ருக்குறீங்க?
வைக்கப்புல்லு புண்ணாக்கு இது இந்த ஐட்டம் தானே.
ஆ ஆ
சரி, என்னென்னவோ போடுறாங்க, அதெல்லாம் நம்மளுக்கு ஆகாது.
ஆ, அதெல்லாம் செட் ஆகாது.
அது வந்து தீவனம் வந்துக்கு இதுதான் நம்மளுக்கு செட் ஆகும். வேறு மற்ற தீவனமெல்லாம் கலப்பு தீவனம் இதெல்லாம் ஆகாது.
சரி, நான் ரொம்ப நேரம் கேள்வியாக கேட்டுட்டேன். இப்போ புதுசாக ஒரு மாட்டு பண்ணை ஆரம்பிக்கிறவங்கள இந்த கேள்வியை நான் எப்பவுமே கேட்பேன்.
சரி,
இப்போ நீங்கள் ஆரம்பித்த அந்த அனுபவத்தை ஒரு நிமிஷம் நீங்கள் அப்படியே சொல்லுங்கள். உங்கள் பேர்லேருந்து ஆரம்பிங்க.
பழனிசாமி பேருங்க. மாடு ஆரம்பிக்கலாம்னு ஒரு எண்ணத்தில் தான் ஆரம்பித்தவங்க. ஏதோ இப்போ அப்படியே போயிட்டுருக்குது. எங்கள் இஷ்டம் மட்டும் வந்து நல்லா இருக்குங்கிறனால அப்படியே போயிட்டு வச்சுட்டு இருக்கிறோங்க.
புதுசாக ஆரம்பிக்கிறவங்க என்னத்தை வந்து கடைபிடிக்கணும்?
புதுசாக வந்து ஆரம்பிக்கிற அவனவர் இஷ்டப்படி தான் ஆரம்பிக்க முடியுங்க.
ஆ, ஆமாங்கண்ணா. ஆ
திடீர்னு இப்போ நான் சொல்கிற மாதிரி மாடுகளை வாங்க மாட்டாங்க.
ஆ
நான் சொல்கிறது என்ன, நாம் நம்மளுக்கு கட்டுப்படி ஆகிற மாதிரி தான் மாடு வாங்கணும்.
ஓ,
புதுசாக ஆரம்பிக்கிறவங்க வந்து திடீர்னு ஒரு லட்சத்துக்கு மாடு வாங்குறாங்க, அதெல்லாம் கட்டுப்படி ஆகாது.
அது எப்படி நம்ம இதில் எப்படி இந்த அனுபவத்தை நம்ம எப்படி எடுத்துக்கணும் அப்படிங்கிறத சொல்லுங்கள்.
நான் அனுபவம் வந்துங்க அவனவனும் பிரியப்பட்டு இதில் ஆர்வம் பண்ணி பண்ணணும். சில பேர் புதுசாக பண்ணி புதுசாக பண்ணையவே காலி பண்ணுற வழியும் இருக்கிறாங்க.
இருக்கிறாங்க. அதுதான் கேட்குறேன் நான்.
அது வந்து அவசரப்பட்டு முடிவு எடுக்கிறது வந்து தவறு.
அப்போ உங்களை மாதிரி அனுபவசாலிகளை வந்து நேர்ந்து கலந்து அது எப்படி என்னங்கிறத பார்த்து கண்டுபிடிச்சிக்கோணும்.
நீங்கள் இந்த பார்த்தா தான் தெரியும். ஆமாம்,
இல்லாட்டி இது கண்டிப்பாக நமக்கு பெருசளவில் நமக்கு நஷ்டத்தை கொடுக்குறதுக்கு தான் அதிக வாய்ப்பு இருக்குது.
லாபம் வராதுங்க. ஆமாம் ஆமாங்க.
சரிங்கண்ணா, அதாவது பிஸி ஷெட்யூலில் நிறைய விஷயங்கள் சொன்னீங்க, நன்றிண்ணா.
நன்றி.
சிறு அளவில் வந்து ஒரு 10 மாடுகள் வச்சு ஒரு அண்ணா வந்து மாட்டுப்பண்ணையை வச்சு ரன் பண்ணிட்டு இருக்காரு. பால் ஊற்றும் தொழிலில் வந்து ஒரு லிட்டருக்கு வந்து 60 ரூபா வரைக்கும் அவர் வியாபாரம் பண்ணிட்டு இருக்காருங்க. இது பார்த்தீங்கன்னா நம்ம வந்து சொசைட்டி மற்ற இடங்களுக்கு பால் ஊற்றுறதுக்கு டைரெக்டாக நம்ம சேல் பண்ணும்போது 60 ரூபாங்கும் போது கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல ஒரு ப்ராஃபிட்டபுள் ஒரு பிஸ்னஸாக தான் இது இருக்குங்க. தொடர்ந்து நம்ம Siva Arun TV Insta பேஜையும் நம்ம சேனலையும் ஃபாலோ பண்ண தவறாதீங்க. டில் then bye from உங்கள் சிவா. நன்றி, வணக்கம்.